சொந்த மக்கள் 41 பேர் பாதிக்கப்பட்டப்போ விட்டுட்டு ஓடி வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு அரசியல் சொல்லித்தரியா?
நீங்களாம் தலைவரா?
எனக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நான் போய் பார்த்தேன், அக்கறையில் ஆறுதல் கூட பார்த்தேன். ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் கூட சொல்ல முடியாத ஆள் நீ எல்லாம் தலைவரா அப்படின்னு மொத்தமாக முடிச்சு விட்டாப்புல. எந்த தலைவராக இருந்தாலும் தன்னுடைய தொண்டர்கள் சாகணும்னு நினைக்க மாட்டாங்க. இந்த நேரத்தில் நம்ம வந்து தேவையில்லாத விஷயம் பேச வேணாம்னு சொல்லிட்டு ஒரு மனிதாபிமானமாக உண்மையான ஒரு விஷயத்த சொன்னார். பயந்து போய் வந்து ஓடி வந்துட்டு ஃபஸ்ட்டு அங்கே அடிச்சிங்க, அப்புறம் இப்போ இங்கே அடிக்கிறீங்க, இப்போ எல்லாம் சேர்ந்து அடிப்பாங்க.
ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு இவங்களை அடிக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா TVK தாங்குமா? ஒரு 2 நாள் தாங்குவாங்களா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தானே வந்துட்டு இருந்தாங்க.
அதாவது அதிமுகவுக்கு ஆள் இல்லை, ரேஸில் இல்லை, அதில் இல்லை. இப்போ எதுக்கு வந்து சொல்கிறீங்க நம்ம அதிமுக பற்றி பேசக்கூடாது?
களத்திலே இல்லை.
ஏன் பேசுங்க, இன்னும் அவங்க இறக்கியே விடல. Vijay கூப்பிடுவாங்க, வாப்பா புது எம்ஜிஆர், புது எம்ஜிஆர் தான் நீ வா, எம்ஜிஆர் நான் பார்த்துருக்கேன் தலைவரை, நீ கொஞ்சம் வா, வெளி பனையூரை விட்டு நீ வரியா இல்லை நான் வரட்டான்னு கேட்பாங்க.
சின்ன எம்ஜிஆர் புதிய எம்ஜிஆர்.
பாஜக கூட்டணி, கூட்டணி ஆட்சி, NDA ஆட்சியில் சொல்ல, அதிமுகவோட தலைமையிலான ஆட்சி, அதிமுக தனித்தே மெஜாரிட்டி படும்னு சொல்கிறாப்புல.
ஈவன் தோ பாஜகவோட மூத்த அமைச்சர்கள் முக்கியமான ஆளுங்க எல்லாருமே எடப்பாடி தான் சிஎம்னு சொல்றாங்க, எடப்பாடி தான் இந்த கூட்டணிக்கு தலைவர்ன்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க.
குறைந்தபட்ச வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க, முதல்வர் வேட்பாளர்னு நாங்கள் சாப்பிட போயிருக்கிறோம் காலையிலன்றாங்க. நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, அவர் தலைமையில் தான் தேர்தல் நடத்தும், அவர் தான் எங்களோட முதல்வர் வேட்பாளர்னு சொல்கிறாங்க. Vijay அவர்கள் என்ன சொல்கிறார்? கொள்கை நல்ல கொள்கை இருக்குல்ல, தமிழ் தேசிய கட்சி, நான் தமிழ் கட்சி, நல்ல கொள்கை, அருமையான ஒரு ஒரு பேச்சாளர், நல்ல பிரச்சாரம் பண்ணக்கூடியவர் அண்ணன் Seeman.
நிச்சயமா
ஏன் யாருமே Seeman அவர்களோட கூட்டணி போக மாட்டீங்க?
என்ன ஒரு கொள்கையை மட்டும் பேசுறாருன்னு ஒரு விஷயம் இருக்கு.
பாக்கி விஷயம் நடக்காது, ஆசைப்படுறது கிடைக்காது, சீட்டு வண்டி தான் கிடைக்கும், நோட்டு கிடைக்காது.
சீட்டு மட்டும் தான் கிடைக்கும், வேறு எதுவும் கிடையாது.
பயமா, எனக்கா, அழுத்தமா, உனக்கா, அதுவா இதுவா, 40% அப்படின்னு ஒருத்தர் உக்காந்துட்டு இருக்காரு.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு வருகிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இல்லை, உங்க கட்சியோட பொதுச் செயலாளர் விஷயம் சொன்னார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைவரால் 4 தொகுதியில் தான் போட்டி போட முடியும், இல்லை 234லுமே போட்டி போட்டு ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசுகிறாரு.
ம் ம்
ஆனால் 2 தொகுதியில் தான் போட்டி போட முடியும்.
இல்லைங்க, ஒரு அவ்வளோ பெரிய பதவியில் இருக்கீங்க. இப்போ நம்ம ஒரு நேர்காணல் பேசணுன்னா முதல்ல வந்து மக்கள் வந்து நம்மளை விட ஃபஸ்ட்டு புத்தி கூர்மை அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா அரசியல் பார்க்குறவங்களோட அந்த அணுகுமுறை, அரசியல் தெரிஞ்சுக்கணும்னு பார்க்குறவங்களோட அந்த அந்த விழிப்புணர்வு பார்த்திங்கன்னா என்னை விட அதிகமாக இருக்கும். அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் வந்து அப்படி பேசிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் மேலே இருக்கிற ஒன்று அந்த ஒரு பயம், நல்லா பேசணும். அப்புறம் நம்ம பேசுகிறத பார்க்குறாங்களே அவங்களுக்கு நம்ம பேசணுமே அப்படின்ற அந்த எண்ணோட்டம், இது ரெண்டு தான் வந்து அவங்க சிந்திக்கிறத நம்ம பேசுகிறோமா அப்படின்றது இதெல்லாம் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அப்போ புஷியானந்த் வராருன்னா கட்சிக்காரங்க பார்ப்பாங்க, ஓட்டு போடுற மக்கள் இதை பார்ப்பாங்க, தலைவர் பார்ப்பார். அதற்கேற்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஒரு சொல்லாடல், ஒரு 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 தரவுகள், இல்லை ஒரு ஆட்சி மாற்றம் ஏன் வேணும், எதனால் இந்த ஆட்சி எதிர்க்கிறோம், எந்த நீங்களும் பண்ண மாட்டீங்க, பொதுச் செயலாளரும் பண்ண மாட்டீங்க, தலைவரும் பண்ண மாட்டாருன்னா அப்போ என்ன ஆதவர்ஜுனா பேச விட்டிங்கன்னா அது சிக்கலில் போய் நிற்கிது.
ஃபஸ்ட்டு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒன்று பேசுறாரு, அதுக்கு 3 நாளுக்கு அடுத்து ஒன்று பேசுறாரு.
அப்புறம்
திருமாவளவன் கட்சியில் 30 பேர் தான் இருக்காங்க, மற்றவங்கலாம் இங்கே வந்துட்டாங்கன்னு பேசுறாரு. அப்புறம் 20 பேர் தப்பாக வழி நடத்துறாங்க பேசுறாரு. திருமா தான் இன்னுமே என்னோட என்னது கொள்கை தலைவராக வந்து நான் பார்க்குறேன்ற அளவுக்கு அவர் பேசுறாரு, கொள்கை ஆசான் அப்படின்ட்டு.
நல்ல சிறப்பான தலைவர் அப்படியே வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பேசுனீங்கனாலும் அதெல்லாம் வந்து கீழே இருக்கிற சிறுத்தைகள் உங்களை விட மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரைலாம் அதெல்லாம் வந்து உண்டை வீட்டுக்கு ரெண்டாவும், அதுக்கப்புறம் ஏறி வந்த ஏணி எட்டு ஒதிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எந்த ஒரு கட்சியுமே அதை ஏற்றுக்காது. அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி பத்திரிகையாளர்கள் வந்து ராஜ்மோகன் கிட்ட போய் கேட்குறாங்க, இதுவரையிலும் உங்களை எதிர்க்காத எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து பேசுகிறாருன்னு.
தலைவரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு.
ரொம்ப சூப்பராக பியூட்டிஃபுல்லாக பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு போனார் ராஜ்மோகன். ஏங்க, மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்கள் முடிவு பண்ணுவாங்க, எங்களோட இலக்கு நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், அதான் அவர் உங்களோட கருத்து அப்படி இப்படின்ட்டுன்னு அதுக்கேற்றார் போல் வார்த்தைகளை போட்டு போகிறார். ஏன் அப்படின்னா ராஜ்மோகன் அவர்களுக்கு உண்மை தெரியும். சும்மா ஒரு ஒரு 1.5 நாள் 2 நாள் Admk ஆட்சி அடிச்சு அடியிலேயே பயம் இல்லை, பதில் கிடையாது. ஒரே ஒரு 2 கேள்வி கேட்டாப்புல எடப்பாடி பழனிசாமி, சொந்த மக்கள் 41 பேர் பாதிக்கப்பட்டப்போ விட்டுட்டு ஓடி வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு அரசியல் சொல்லி தெரியா?
நீங்களாம் தலைவரா?
எனக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நான் போய் பார்த்தேன், அக்கறையில் ஆறுதல் கூட பார்த்தேன். ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் கூட சொல்ல முடியாத ஆள் நீ எல்லாம் தலைவரா அப்படின்னு மொத்தமாக முச்சு விட்டாப்புல. இதை கேட்கறதுக்கு அவர் தகுதி இருக்குன்னா ஒரு தகுதி இருக்குது. என்ன தகுதினா, ஈரோட்டில் கூட்டம், ஈரோடு கூட்டத்துக்கு வந்த ஒரு தொண்டர் இறந்து போயிடுறாரு மாரடைப்பில். ஒரே ஒரு தொண்டை போயிட்டாச்சு.
மறுநாள் காலையில் போயிட்டு பார்க்குறேன்.
என்னதான் சேலம் பக்கத்தில் இருந்தாலும் மறுநாள் வந்து அந்த வீட்டில் போய் பார்த்து Admk தொண்டை இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு அந்த தொண்டர் குடும்பத்தை பார்த்துட்டு கேட்டுட்டு நல்லா விசாரிச்சுட்டு அது ஏதோ கட்சி ரீதியாக ஏதோ உதவி பண்ணாங்க, ஏதோ கொடுத்தாங்க.
5 லட்சமோ 10 லட்சமோ கொடுத்துட்டு வந்தாரு நினைக்கிறேன்.
பணம் வரவும் போங்க, பட் அட்லீஸ்ட் அந்த டைம் நேரம் உங்களால் நேரமே ஒதுக்க முடியலையே. அப்போது ஒரு கட்சினா வந்து ஒரு கட்சியாக நடத்தணும் ஒன்று. ரெண்டாவது கேட்டாப்புல காசை விட்டுட்டு வந்தேன் இப்போ யாருக்காக விட்டு வந்தேன், என்ன செஞ்சேன்? கரோனா காலத்தில் 38 வார்டு போனேன், என் கட்சி நிர்வாகி நிறைய பேர் செத்து போனாங்க கரோனாவில், நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே என்ன சிக்கல்னா, எந்த விதமான மக்களுக்கோ தொண்டர்களுக்கோ அவர் நேரம் ஒதுக்குறது கிடையாது. அவர் அவைலபிளாக இல்லை, எதுக்கு எடுத்தாலும் பிஸியாக இருக்கிறாரு, அவர் இட்னாந்து இட்னாந்து போகிறது கஷ்டம் அப்படிங்கும்போது இந்த 2 கேள்வி.
இப்போவே இப்படி இருக்கிறீங்க, நாளைக்கு நீங்கள் அதிகாரத்தில் இருந்தால் அதே சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாரு, அது என்னங்க சின்ன கட்சி அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி பேசலை. அடிமை கிடிமை கொத்தடிமை, சிபிஐயில் போய் இப்படி உக்காந்துருந்தியப்பா, அம்மா கிட்ட இப்படி நின்றுந்தியப்பா, என்கிட்ட வந்து மாஸ்டர் படத்துக்கு இப்படி நின்னியப்பா, அதெல்லாம் எதுவும் பேசலை. நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடல. எங்கள் கட்சியை பற்றி பேசினா நாங்கள் அதுக்கு பதில் சொல்லுவோம். இது வந்து ஒரு டிப்ளமேட்டிக் ஸ்பீச்சா இல்லையா? இது அரசியலோட முதிர்ச்சியா இல்லையா?
நிச்சயம்.
இது எதிர்கட்சி தலைவர், முதலமைச்சர், எந்த தலைவராக இருந்தாலும் தன்னுடைய தொண்டர்கள் சாகணும்னு நினைக்க மாட்டாங்க. இந்த நேரத்தில் நம்ம வந்து தேவையில்லாத விஷயம் பேச வேணாம்னு சொல்லிட்டு ஒரு மனிதாபிமானமாக உண்மையான ஒரு விஷயத்த சொன்னார். பயந்து போய் வந்து ஓடி வந்துட்டு ஃபஸ்ட்டு அங்கே அடிச்சிங்க, அப்புறம் இப்போ இங்கே அடிக்கிறீங்க, இப்போ எல்லாம் சேர்ந்து அடிப்பாங்க.
நீங்கள் ஆடியோ ஒரு வாட்டி சொல்லியிருந்தீங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை பற்றி பேசுகிறப்போ அந்த இந்த ப்ரோட்டோக்கால்லாம் கொண்டு வரணும், கைட்லைன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம ஸ்டாம்பீட் பற்றின விஷயங்கள் பேசுகிறப்போ சொல்லியிருந்தீங்க. ஒருவேளை ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு இவங்களை அடிக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா Tvk தாங்குமா? ஒரு 2 நாள் தாங்குவாங்களா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தானே வந்திருக்க மாட்டேன்.
அதாவது அதிமுகவுக்கு ஆள் இல்லை, ரேஸில் இல்லை, அதில் இல்லை. இப்போ எதுக்கு வந்து சொல்கிறீங்க நம்ம அதிமுக பற்றி பேசக்கூடாது?
களத்திலே இல்லை.
ஏன் பேசுங்க, இன்னும் அவங்க இறக்கியே விடல, ஆளுங்களெல்லாம் இன்னும் ஃபுல்லாக இறக்கல. இப்போ தான் திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜெல்லாம் வந்திருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
இன்னும் வைகை செல்வன்லாம் வந்தா, CV Shanmugam வந்தா,
CV சண்முகம்லாம் வேறு, புஷ்பா மாதிரி தான் இருப்பார், ரெக்கையோட தான் போவார். இப்படி ஒரு மாதிரி போகும்போது நம்ம திருவண்ணாமலை ஸ்லாங் இருக்கும். நீங்கள் புஷ்பா படத்தில் பார்த்தீங்கன்னா வரும், யார் யார் பக்கம், அது ஒரு அவருக்குன்னு ஒரு வட்டார மொழி இருக்கும், அதெல்லாம் பேசுவார். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. விஜயபாஸ்கரா நக்கல், கிண்டல், நையாண்டி அதெல்லாம். தேர்தல் வரும்பொழுது Vijay யார், என்ன ஏது, என்ன மாதிரியான அரசியல்வாதி, எவ்வளோ நேரம் உழைக்கிறாரு, பகலில் என்ன பண்ணுறாரு, நைட்டு எங்கே போகிறாரு, வராரு, இருக்கிறாரு, இப்படியெல்லாம் போயிடுவாங்க.
ராஜேந்திர பாலாஜி,
அது கீழே இருக்கிற மேடை பேச்சாளர்லாம் இருக்கிறாங்களா, அவங்களாம் அந்த மாதிரி போயிடுவாங்க.
CR Saraswathi,
சேர சரஸ்வதி அவங்க எப்படி வேணால் ஸ்விங் ஆவாங்க. சேர சரஸ்வதி, வளர்மதி, அதிமுக
வளர்மதி அவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்கன்னா Vijay தாங்குவாருன்னு விஷயம் இருக்குல்ல.
வளர்மதி வந்து Vijay கூப்பிடுவாங்க, வாப்பா புது எம்ஜிஆர், சரி புது எம்ஜிஆர் நீ வா, எம்ஜிஆர் நான் பார்த்துருக்கேன் தலைவரை, நீ கொஞ்சம் வா, வெளி பனையூரை விட்டு நீ வரியா இல்லை நான் வரட்டான்னு கேட்பாங்க.
சின்ன எம்ஜிஆர், புதிய எம்ஜிஆர்
அந்த மாதிரி. அதனால் ஏதோ ஒரே நேரத்தில் நாங்கள் எல்லாரையும் பண்ணுவோம். இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, கூட்டணிக்கு வரல அதனால தான் பேசுகிறாங்கன்னு. கூட்டணிக்கு வராதனால அவங்க அமைதி காத்து கம்முன்னு தான் போனாங்க.
டெஃபினெட்லி.
நீங்கள் போய் என்ன பண்ணிட்டீங்க, வாய விட்டீங்க. சரி சரி, அவங்க வந்து போய் டெல்லிக்கிட்ட போய் பதுங்கிட்டாங்க, பம்பிட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு வார்த்தை அட்லீஸ்ட் அவராச்சு பாஜக கூட்டணி ஆட்சி, NDA ஆட்சியில் சொல்ல, அதிமுகவோட தலைமையிலான ஆட்சி, அதிமுக தனித்தே மெஜாரிட்டி படும்னு சொல்கிறாப்புல.
ஈவன் தோ பாஜகவோட மூத்த அமைச்சர்லேருந்து முக்கியமான ஆளுங்க எல்லாருமே எடப்பாடி தான் சிஎம்னு சொல்றாங்க, எடப்பாடி தான் இந்த கூட்டணிக்கு தலைவர்ன்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க.
குறைந்தபட்ச வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க, முதல்வர் வேட்பாளர்னு நாங்கள் சாப்பிட போயிருக்கிறோம் காலையிலன்றாங்க. நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, அவர் தலைமையில் தான் தேர்தல் நடத்தும், அவர் தான் எங்களோட முதல்வர் வேட்பாளர்னு சொல்கிறாங்க. Vijay அவர்கள் என்ன சொல்கிறார்? வெறும் திமுக எதிர்ப்பு, திமுக மீது வன்மத்தை கக்கணும், நீங்கள் நேற்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றி அவர் பேசணும். நான் எப்படி யார் பேசணும்? Vijay பேசணும். பத்திரிகையாளர் பேசலாம், பொதுமக்கள் பேசலாம், எதிர்கட்சியில் இருக்கவங்க பேசலாம், ஆளுங்கட்சியில் இருக்கவங்க பேச முடியாது. ஏன்னா அரசாங்கமும் அவங்க நடத்துகிறாங்க. ஒரு பாலியல் சீண்டல் வந்து ஆகி ஒரு குடும்பமே சின்னாபின்னமாகி சாக்கில் போட்டு கட்டி அங்கங்கே போட்டு போயிருக்காங்க.
வேற வேற இடத்துல போட்டிருப்பாங்க.
கோரமான சம்பவம். இவர் எப்போ தெரியுங்களா ரியாக்ட் பண்ணுறாரு? இவருக்கு டைம், ரியாக்ஷன் டைமு 48 மணி நேரம் ஆகுது சார் ரியாக்ட் பண்ணுறது. அதாவது கிட்டத்தட்ட பாலியல் சீண்டல், அந்த பெண்மணி கொலை செய்யப்படுகிறார், அதை தடுக்க முயன்ற கணவன் கொலை செய்யப்படுகிறார், அங்கே இருந்த குழந்தை கொலை செய்யப்படுகிறது. குற்றம் நடந்து மறுநாள் தான் தெரிய வருது. ஏன்னா தேடுறாங்க, ஊரை விட்டு ஊர் வந்தவங்க தேடுறாங்க, தெரியல. அதுக்கப்புறம் பத்திரிகையில் செய்தி ரிப்போர்ட் ஆகுது. அப்புறம் மறுநாள் பத்திரிகையில் வருது செய்தி, அறிக்கை விடுறாரு.
டெட் பாடி கிடைக்குது.
அப்போது
அவர் அடிக்க ஒரு டைமுக்குள்ளே அரெஸ்டே பண்ணி முடிச்சிட்டாங்க மொத்த பேரையும்.
மற்ற பேரையும் சம்பவம் நடந்த இடத்துலேருந்து இவர் வீடு எவ்வளோ, இவர் திரும்பி ஈசிஆர் வழியாக போகிறவர் வரவர் தானே, இது தரமணி ஓஎம்ஆரில் தானே நடக்குது, உங்கள் வீடுக்கு கிட்டத்தட்ட பார்த்தா பக்கம்.
ம்
அப்போ பேப்பரே படிக்கிறது இல்லையா? ஒரு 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 அரசியல் ஆசை இருக்கிறவங்க எப்படிங்க பத்திரிகை செய்தி படிக்காமல் இருப்பீங்க?
சரி
நாட்டு நடப்பு தெரியாமல் எப்படிங்க நீங்கள் ஆட்சி பண்ணுவீங்க?
சரி.
இப்போ
அவர் கொள்கை தலைவர்களுடைய பிறந்த நாள் நினைவு நாளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் 2 மணி 3 மணிக்கு மேலே தான் போஸ்டே போடுற ஆள்.
ஏன் நடுராத்திரி போய் போடுங்க, யாருமே இருக்க மாட்டாங்க ஜனங்க. இருட்டோடு இருட்டாக போய் மாலை போட்டு போயிடுங்க. இருட்டிலே ஒரு ஃபோட்டோ இந்த மாதிரி லைட் ஒன்று போட்டு ஃபோட்டோ எடுத்துன்னு ரிலீஸ் பண்ணிட்டு போயிடுங்க.
அதுவும் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாள் அன்னைக்கு ஏஐயில் மார்க் பண்ண போட்டோன்றது அப்படி போட்டு ஒரே ட்ரெண்ட் ஆகிட்டு.
அவ்வளோங்க, என்னத்த சொல்கிறது. சரி, அதுவாச்சும் ஓகே. தலைவருங்கெல்லாம் சிலையாகிட்டாங்க, சிலை கேட்க மாட்டாங்க. அவங்கள மதித்து அவங்களுக்கு மரியாதை செஞ்சால் அவங்களோட ஆதரவாளர்கள் சந்தோஷப்படுவாங்க. ஏன் மக்கள் பிரச்சனையை பேச மாட்டேற? இவர் ரியாக்ட் பண்ணுற வேலைக்கு நந்தனத்தில் இன்னொரு பாலியல் சீண்டல், ஒரு கேன்டீனில் வேலை செஞ்சு
ஆமாம், கேன்டீனில் வேலை செய்கிற பொண்ணை அந்த கேன்டீனோட இன்சார்ஜ் ப்ளஸ் அவங்க 2 ஃப்ரெண்டு சேர்ந்து
3 பேர் சேர்ந்து பொறுக்கி நாய்ங்க இந்த வேலை பண்ணியிருக்கிறானுங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் பயம் இல்லை தானே? இங்கே பெண்களை என்ன வேணால் பண்ணலாம். அதாவதுங்க சிங்கிள் விஷயம் ரேப்பு அது மாதிரிலாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. கேங்கு ஆளாளுக்கு பண்ணுறது. 2 நாளைக்கு முன்னாடி கூட கோர்ட்டு நாக்கு பிடிங்கிற மாதிரி கேட்டிருக்கு காவல்துறையை.
அண்ணா நகர் அந்த 10 வயது பாலிமர்,
அண்ணா நகர் கேஸில் ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குது, குழந்தை சம்மந்தப்பட்டவங்க வந்தவங்கள மிரட்டி இருக்கிறீங்க காவல்துறை, பெண் காவலாளர்.
அது பெண் காவல் ஆய்வாளர்,
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இதெல்லாம் லட்சணமாக போக்ஸ்கோ கேஸில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதான்னு கோர்ட்டு கேட்டு
அந்த விதிமீறலுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, போலீஸை வந்து கவர்மெண்ட் காப்பாற்ற ட்ரை பண்ணதான்ற வார்த்தைகளை ஹைகோர்ட் கேட்டுருந்துச்சு.
அரசாங்கம் வந்து காப்பாற்ற ட்ரை பண்ணுதா காவல்துறைன்னு கேட்குறாங்க. இது கேட்டதே வந்து உங்களுக்கு குத்தணும். நம்ம குடும்பத்தில் இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது மாதிரி நடந்தால் நம்ம மனசு பதறமா பதறாது? என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? பல்ல பிடுங்கினா நடவடிக்கை கிடையாது, பாலியல் சீண்டல்னா நடவடிக்கை கிடையாது, கஞ்சா போதையை போட்டு கத்தி எடுத்து வெட்டினா நடவடிக்கை கிடையாது, ஸ்விக்கியில் ஒருத்தன் ஓட்டின்னு போகிறான் அவனை ஈத்து போட்டு வெட்டுவான் நடவடிக்கை எடுக்க கிடையாது, சம்மந்தமே இல்லாமல் ரீல்ஸ் எடுக்கிறான் வெட்டுறதை, அதுக்கு நடவடிக்கை இல்லை.
அஜித்குமார் லாக்கப் ஓகே சார்.
ஒரு
அதுக்கு அடுத்த 2 நாள்ல திருப்பி திருத்தணியில் இன்னொரு சம்பவம் நடக்குது, ஒரு வயசானவர் போல.
ஆமாம், அதே பட்டங்காலே படுற மாதிரி அங்கேயே இதை இப்போ இது என்ன பண்ணுறீங்க? நான் என்ன கேட்குறேன்னா, சரி ஊடகத்தில் இன்றைக்கி நிறைய பேர் வந்து சைலண்ட்டாக இருக்கிறீங்க, ரைட்டு, சந்தோஷம்.
குறைந்தபட்சம் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாமே அது வந்து அரசாங்கத்துக்கு யாருன்னா எடுத்து சொல்லணும்ல, எப்படிங்க தெரிய வரும் அவங்களுக்கு? சரி, இப்படி மறைச்சி மறைச்சி ஒரு வேளை மக்களுக்கு கோபம் வந்துட்டு ஆட்சி போயிடுச்சு, முகத்தை தூக்கி எங்கே வச்சுக்கிறது? உண்மையிலே அந்த ஆட்சி மீது அக்கறை இருக்குமேனால் ஊடகம் அந்த கடமை செய்யணும்ல.
நிச்சயமா.
லேப்டாப் கொடுக்கும்போது இது நல்ல திட்டம், சிறப்பான திட்டம், வரவேற்கணும்னு சொல்லிட்டு நம்ம பத்திரிகையில் எந்த அளவுக்கு செய்தி வெளியிடும். அந்த மாமல்லன் அணை ஒன்று முதல்வர் திறந்தார், அடிக்கல் நாட்டினார். 1.6 TMC தண்ணி கிட்டத்தட்ட தேங்கும். அது வந்து ஒரு சிறப்பான திட்டம், சென்னைக்கு வந்து குடிநீர் கொடுக்குற திட்டம் அது. அந்த திட்டத்தை இருட்டடிப்பு செஞ்சுருக்காங்க நிறைய பத்திரிகைக்கு. நான் பேசியிருக்கேன், சரியாக போடலை.
ம்.
அதில் வந்து Vijay வந்து இதை சொன்னார், Vijay வந்து டெல்லியில் போய் சிபிஐ பார்த்தாருன்னு சொல்லிட்டு அதை செய்தியாக பெருசாக போட்டாங்க அப்படின்னு நான் அன்றைக்கி பேசியிருக்கிறேன். அப்போ அதையும் பேசணும், இதையும் பேசணும்.
இதையும் பேசணும்.
மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். நம்ம வேலை என்ன, என்ன நடக்குதோ அவங்க சொல்லிடணும்.
என்ன நடக்குதுன்றது நம்ம மக்களுக்கு.
ஏதாவது எது எடுத்து கொள்கை பேசுறது, கொள்கை பிரகாரம் தான் எல்லா கூட்டணியும் நடக்குதா? இந்த கொள்கைன்றதே ஏமாத்து வேலை. நான் இதை நிறைய வாட்டி சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு என்ன கொள்கை சொல்லுங்க பார்க்கலாம். Dmk கூடயும் பேசுவீங்க, அதிமுகவோடும் பேசுவீங்க, தவெக ஒரு வேளை கிடைக்கலன்னா அங்கே போவீங்க. அப்போது அதிமுக பிஜேபியோட இருக்குது, அதோட போய் சேர்றதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை. காங்கிரஸோட திமுக இருக்குது, அதோட போய் சேர்றதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை. எதுவுமே சம்மந்தம் இல்லாமல் ஒரு புதுசாக ஒரு கட்சி நானும் தொடங்குறேன்னு சொல்லி வந்துக்கிறாங்க, அதோட போகிறதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை. தமிழ் தேசியம் பேசுகிற நாம் தமிழர் கட்சிக்கிட்ட ஒன்றும் போக மாட்டீங்க.
அவர் தான் கூட்டணி சேர்த்துக்க மாட்டேன்றாரு சார்.
கொள்கை நல்ல கொள்கை இருக்குல்ல, தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சி நல்ல கொள்கை, அருமையான ஒரு ஒரு பேச்சாளர், நல்ல பிரச்சாரம் பண்ணக்கூடியவர் அண்ணன் Seeman.
நிச்சயமா.
ஏன் யாருமே Seeman அவர்களோட கூட்டணி போக மாட்டீங்க?
ஏன்னா அவர் கொள்கையை மட்டும் பேசுறாருன்னு ஒரு விஷயம் நடக்காது.
பாக்கி விஷயம் நடக்காது, ஆசைப்படுறது கிடைக்காது, சீட்டு ஒண்டி தான் கிடைக்கும், நோட்டு கிடைக்காது.
சீட்டு மட்டும் தான் கிடைக்கும், வேறு எதுவும் கிடைக்காது.
அப்போ நான் உங்கள் கொள்கை, உங்களோட எல்லார் கொள்கையும் நோட்டுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டா ஒரு பத்திரிக்காரா மக்கள் நலனை விட உங்களுக்கு என்ன தேவையோ அதுதானே பெருசாக இருக்குது. இப்போ Seeman கிட்ட போய் ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா, அட கட்சி நடத்துகிற நானே ஆனதில்லை, எங்கள் ஆளுங்களே யாருமே நான் ஆக விட்டதில்லை, எங்கே நீங்கள் நான் ஆக்க விட்டதில்லை.
எங்க நானும் எம்எல்ஏ ஆனதில்லை, எங்கள் ஆளுங்களையும் ஆக விட்டதில்லை.
நம்ம வந்து இயக்கம் நடத்துகிறோம், மக்களை தெளிவுபடுத்துகிறோம், அதோடு புரிஞ்சுக்கணும், விளங்கிக்கணும். இல்லாத ஒன்றெல்லாம் கேட்கக்கூடாது.
அடுத்து ஆடு மாடுக்கு அடுத்து அமீபாவை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்க, நீ வந்து எங்கிட்ட சீட்லாம் கேட்க.
ஆமாம், அதனால் வந்து சரி, அவரோட அந்த அரசியல் புரிதல், அந்த ஒரு தைரியம், அதெல்லாம் நான் வரவேற்கிறேன். பட் ஒரு ஒரு கணக்குன்னும் போது அவருக்கு வந்து அது சரியாக வரல. நேற்றும் வரல, இன்றைக்கும் வரல,
எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்க்கு அவர் சரிப்பட்டு வர மாட்டார்.
சரிப்பட்டு வரல. இயக்கம், போராளி, போராட்ட குணம் சூப்பர், நோ காம்ப்ரமைஸ். இப்போ எதுக்குன்னா இந்த 3 பேர் நம்ம சொன்னோம்ல, பேசுனீங்கல்ல, இந்த 3 பேரோட கொள்கை என்னன்றது இப்போ நாட்டு மக்களுக்கு தெரியும். நாளைக்கு ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர தான் போகிறாங்க, அதிலெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த மாதிரி விமர்சனத்தை தவிர்க்கலாம்ல.
ம்.
10ஓட 11ன்னா ஏதோ ஒன்று சேர்ந்துட்டா
தேமுதிகவை தவிர்த்துட்டாலும் ஓபிஎஸ் அவர்கள் 3 முறை முதல்வராக பதவி ஏற்றவர். Ramadoss அவர்கள் முக்கியமான முதல்வர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய கூட்டணியில் இருந்தவர், முக்கியமான பல அமைச்சர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர். இப்படி இருக்க 2 பேருமே ஒரு முடிவெடுக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
முடிவெடுக்க முடியாத சுச்சுவேஷன் இல்லை. இவங்க தேவையா தேவையில்லையான்னு மற்றவங்க போய் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதற்கு காரணம் இவங்க தான். ஏன் ஒரு சில விஷயம்லாம் நீங்கள் வந்து நாளைக்கு தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தேதி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிமாண்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகும். இப்போ இன்றைக்கி ஒரு நம்பர் வெளிப்படையாக வந்துச்சுங்களா? 6 சட்டமன்ற சீட்டு எங்கே? திமுகவில்.
திமுக சைடு
அதில் லாஜிக்கலாக கரெக்டாக தப்பா?
இப்போ ஓட் பேங்க் ரொம்ப கம்மியாக இருக்குது, 6 சட்டமன்றம் ஓகேவான ஒரு விஷயம் தானே.
அந்த கப்பல் இல்லை அந்த பஸ்ஸு அந்த போட்டு ஃபுல்லு. இதுக்கு மேலே ஆள் ஏற்றுனீங்கன்னா டைட்டானிக் மாரி ஆகிடும்.
ஆக்சுவலி இப்போ திமுக தான் விட்டு கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும் அந்த 6 சீட்டையுமே.
அவங்களுக்கு ஆட்சியில் இருக்கும் ஒரு சில கெட்ட பேர் வருது. வெறும் முதலமைச்சர் ஒண்டி ஒத்தையில் போராடிட்டு இருக்காரு இந்த அரசாங்கத்தை காப்பாற்றுறது. நிறைய துறையோ அமைச்சர்களோ அவங்களோட நடவடிக்கையெல்லாம் சரியில்லை. இல்லைன்னா எதுக்குங்க ஒரு கட்சி வந்து யார் வந்தாலும் சேர்த்துக்குது? திமுக 200ல் ஜெயிக்கும், திருப்பி 2.1 சொல்கிறாங்கன்னா சொந்த கட்சிக்காரங்களோட சீட்டை குறைச்சிக்கிட்டு புதுசாக யார் வந்தாலும் சேர்த்துக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
மனோஜ் பாண்டியனோ மருது அழகுராஜோ ஆர் வைத்தியலிங்கமோ
எதுக்கு சேர்க்குறாங்க? எதுக்கு சேர்க்குறாங்க?
அப்போ அடிமட்டத்தில் ஏதோ பிரச்சனை.
தோத்துறக்கூடாது ஒன்று.
ம்
ரெண்டாவது, ஒரு வேளை தோத்துட்டோன்னா, ஏன்னா ஆட்சியில் இருக்கும்போது ஆட்சி போயிடுறதுக்கு வாய்ப்பு அதிகம், எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆட்சிக்கு வர வாய்ப்பு அதிகம், ஈஸி.
ம்
எதிர்கட்சியாக இருக்கும்போது அரசியல் பண்ணுறது ஈஸி. மக்களுக்கு கோபன்ற ஒரு விஷயத்த ஆட்சியாளர்கள் இந்த பந்தா பண்ணி திமிர்தனம் காட்டி பண்ணிட்டாவே நீங்கள் போய் அதை அறுவடை செஞ்சுட்டு ஏதோ ஐயா அம்மா தாயே ஓட்டு போடுமா ஒழுங்காக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஏதோ ஆசை வார்த்தையை கூப்பிட்டோ இல்லை தப்பை மன்னிச்சோ இல்லை கையில் காலில் ஊந்த வைக்கிறது கூட ஜெயிச்சிடலாம். ஆனால் ஆணவத்துலேயோ அதிகாரத்துலையோ நீங்கள் ஆடிட்டீங்கன்னா மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. அந்த பயம் இருக்கிறதுனால தான் எப்பயுமே இந்த கூட்டணி சேர்க்கறது இந்த பெரிய கட்சிகள், திராவிட கட்சிகள் எல்லாம். இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது, அந்த பயம் இருக்குது. பயப்படுறாங்க, அதை உணர்த்துறாங்க, வெளிப்படுத்துகிறாங்க. பிரதமர் ரொம்ப கூட்டணி காட்டுறாங்க, ஒரு பிரச்சாரம் போகிறாங்க. ஆனால் பயமா, எனக்கா, அழுத்தமா, உனக்கா, அதுவா இதுவா, 40% அப்படின்னு ஒருத்தர் உக்காந்துட்டு இருக்காரு. இப்போ கூட 23 ஒரு சில நண்பர்கள் நான் பார்க்கும்போது இப்போ 25க்குன்னா ஒத்துக்கு பண்ணின்றாங்க.
சைட்டா சிஎம் தான்.
நான் சொன்னேன், போட்டு வந்தால் ஒத்துக்க போகிறோம், இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள்லாம் இருக்கிறீங்கன்னு பேசும்போது அதை நான் இல்லை சொல்லி நான் அதை கேள்வி தானே கேட்குறேன். நான் அதான் கேட்குறேன். சரி, இப்போ 25 எல்லாம் சொல்கிறீங்க, 25னா எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு வாங்கணும் தெரியுமா தொகுதிக்கு? சரி, 40%னா எவ்வளோ ஓட்டு வாங்கணும் தெரியுமா? தொகுதிக்கு 80,000 வந்து 90,000 ஓட்டு வாங்கணும். அவ்வளோ வாங்கணுமா? 40% சொன்னேன், அப்புறம் அவ்வளோ வாங்கணுமான்னு கேட்குறீங்க. இவங்களால் தாவேக்காவால் இன்றைக்கி பத்திரிகையாளர்களுக்குள்ளேயே சண்டை.
என்னோட நிறைய நண்பர்கள் வந்து Vijay ஃபேன், நானும் Vijay சார் ஃபேன். எங்களுக்குள்ளேயே சண்டை இப்போ கிட்டத்தட்ட இப்போ இப்போ மற்றவங்களெல்லாம் ஒத்துக்கலைன்னா அஜித் ஃபேன் மாதிரி நடத்துகிறாங்க. என்ன விதமான கருத்துனே எனக்கு புரியல. இவ்வளோ நாள் திமுக அதிமுக வரும்போது அரசியல் பேசணும், ஊழல் பேசணும், லஞ்சம் பேசணும், எல்லாம் பேசணும் மாறி மாறி. இப்போ Vijay சார்னு வரும்போது அவங்களோட டைமென்ஷனே மாறுது. புதுசாக ஒருத்தர் வரணும், மாற்றம் ஒருத்தர் தரணும். சரி, நீங்களாம் ஆசைப்படுறீங்க, அவர் அது உழைப்பு போட மாட்டேன்றாருன்னா இல்லை, அது வந்து
எடுத்தோடனே எல்லாம் செஞ்சிருவாங்களா? இப்போ தானே வராரு, அதுக்கு வழி விடணும்ல. இவங்க வருஷமாக பார்த்துட்டாங்களே, ஒரு கேள்வி வரும்.
நான் என்ன கேட்குறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓட்டுன்னு ஒன்று கேட்கணும்ல. இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, உங்ககிட்ட பணம் இருக்குன்னு சொல்லிட்டு பத்திரிகையிலையும் ரேடியோலையும் டிவிலையும் அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் விளம்பரத்தை போட்டு விட்டு, நான் வந்து இது மாதிரி நான் வந்து வீடு கட்டியிருக்கேன், என் மேலே எல்லாம் ஆசையாக இருப்பீங்க, எம்மாம் பெரிய வீடுன்றதை என் எஸ்டேட்டு பங்களாவெல்லாம் பொதுமக்கள் வந்து வாழ்த்திட்டு கிரகப்பிரவேசத்தை பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு போகலாம், எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்கள் பணத்துக்கு போடலாம். எல்லாருமே அதை பார்த்துட்டு போவாங்க. எதுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வீட்டுக்கு போய் ஒரு பத்திரிகை வைக்கிறாங்க? இல்லை ஒரு கல்யாணம் காது குத்துனா வரணும், நான் நிகழ்ச்சி பண்ணுறேன் வாங்க, சுற்றம் நட்பு உறவும் பந்தம் சொந்தம்லாம் வாங்க. குடும்பத்தில் ஒருத்தனாக பார்க்குறாங்க. ஆனால் குடும்பத்தில் ஒருத்தர் போய் இவர் பார்க்க மாட்டார், அவங்க பார்க்கணும்.
குடும்பத்தோட வர வச்சு பார்ப்போம் சார் நாங்கள்.
குடும்பத்தோடு வர வச்சு பார்ப்பார், இவர் போய் பார்க்க மாட்டார். இதை நம்ம கேள்வி கேட்டால் விமர்சனம், பண்ட வண்டியாக விமர்சனம். அறிஞர் அண்ணா மனசில் நினச்சிட்டு கடந்து போயிடுறது.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களோட பொண்ணான நேரத்துக்கு உங்களோட பயமைக்கு நன்றி. Thank you.
Thank you.